இந்த பதிவு வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம வயலுக்கு போனப்போ நம்ம எடுத்தது. நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா இப்போ அந்த கரும்பும் அப்புறம் ADT 54ங்கிற நெல் ரகமும் தான் பயிர் பண்ணியிருக்கோம்.
அதெல்லாம் வேறு இதெல்லாம் கொஞ்சம் உரம் போட வந்து இப்போ இந்த அளவுக்கு நல்லா மழை பெஞ்சிச்சு, தாய் பாய்ஞ்சிருச்சு. 8 மழை அன்றைக்கி இந்த ஆள் ஒரு மழை சனிக்கிழமை அன்றைக்கி சனி சாயந்தரம் 4:30 மணிக்கு வெளுத்து கட்டுச்சு.
இப்போ அந்த வயலில் வரப்பில் நடந்து போனப்போ எடுத்த காணொலி தான்.
இப்போ யாரும் பேசுகிறாங்க, இப்போ பேசிக்கிங்கிறாங்க.
பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு.
இது போன வருஷம் வந்தால் நமக்கு விளைச்சலே இல்லை. இப்போ இது பாட்டு 10-15 வருஷம் ரொம்ப வசதியாக இருக்கும்.
உங்களுக்காக இப்போ இதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேற ஒரு காலத்தில் வேற ஒரு காணொலியில் நம்ம சந்திப்போம்.
பாருங்க, கொஞ்சம் வெட்டி விட்டு விட்டு.